ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. கோனஸ்மின் சாம்பிரதாம் லோகே குணவான் கச்ச வீரியவான் என்று வால்மீகி மகரிஷி நாரத பகவானிடத்திலே பதினாறு வகையான கேள்விகள், குணமுடையவன் யார், வீரியமுடையவன் யார், தர்மப்படி நடக்கக்கூடியவன் யார், தான் தன்னுடைய மேன்மை பாராமல் தாழ இறங்கி பழகக்கூடியவன் யார், சக்தி வாய்ந்தவன் யார், சத்திய வாக்கை உடையவன் யார், ஏக பத்னி விரதம் உடையவன் யார் என்று இப்படி பதினாறு வகையான கேள்விகளை நாரத மகரிஷியினிடத்திலே கேட்டு, இப்படி இந்த பதினாறு குணங்களையும் கொண்டவன் ஒருவன் இப்பொழுது இந்த லோகத்தில் நாம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்க, கற்பார் ராமபிரானை அல்லால் மத்தும் கற்பரோன்னு சொல்றபடிக்கு ராமன் எம்பெருமான் இப்படி பதினாறு வகையான கேள்விகளுக்கும் விடையளிக்கும்படிக்கு திருவவதாரம் செய்திருக்கின்றானே, அந்த ராமனிடத்திலே நாம் எதையுமே கற்கலாம், காணலாம். கற்க வேண்டும்னு சொன்னால் ராமனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்படி பதினாறு வகையான விசேஷணமான இந்த குணங்களையே பூஷணமாக கொண்டிருக்கக்கூடிய ராமனிடத்திலே நாம் பார்க்கலாம், கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஆழ்வார் வாக்குப்படிக்கு இங்கே நாரத மகரிஷி வால்மீகியினிடத்திலே காட்டுகின்றார். அப்போ ராம அவதாரம் என்பது ராவண வதத்திற்காகத்தானே செய்யப்பட்டது என்று சொன்னால் அது ஒரு வியாஜம். வியாஜம்னா எக்ஸ்கியூஸ், அது ஒரு மேம்போக்கான காரணமே ஒழிய இந்த ராம அவதாரம் அப்படிங்கிறது இந்த குணத்தை எல்லாம் பரிவாகமான இந்த குணம் பெருக்கெடுத்து ஓடும்படியான இந்த குணங்கள், ஆற்றிலே வெள்ளம் போல பிரவகிக்கக்கூடியதான இந்த குணங்கள், அதை அத்தனை பேருக்கும் வெளிப்படுத்துவதற்காகவே இந்த ராமாவதாரம் என்பதை சுவாமி பட்டரும் குண பரிவாகாத்மனாம் ஜன்மனாம் என்னும் காட்டிக் கொடுக்கிறார். குணமே பரிவாக விடுத்து ஓடுகின்றது. அப்போ இந்த ராவண சம்ஹாரம் அப்படிங்கிறது வியாஜ மாத்திரமான பிரயோஜனமே ஒழிய உண்மையான தத்துவம் அப்படிங்கிறது தன்னுடைய இந்த விசேஷமான இந்த குணங்களை வெளிப்படுத்துவதற்காகவே என்கின்ற ரகசியமான அர்த்தமும் நமக்கு கிடைக்கின்றது.
எம்பெருமான் பிராட்டியும் மகரிஷிகளினுடைய அனுகிரகத்தாலேயும் ஆழ்வார்கள் என் கண்மணியான ராமன்னு சொல்லி அனுபவித்தது படியும் நாம் இன்று தொடங்கி இந்த ராம நவமியை முன்னிட்டு மூன்று நாட்கள் வால்மீகி பகவானினுடைய பார்வையிலே பல ஆழ்வார்களினுடைய பாசுரங்கள் மூலமாகவும் ஆழ்வார்களினுடைய பாசுரங்கள், கம்பநாட்டாழ்வாரினுடைய பாசுரம் பாட்டு அப்படின்னு சொல்லலாம், அதை வைத்துக் கொண்டும் பல மேற்கோள்களை வைத்துக் கொண்டும் நாம் ராம குணானுபவம் ராம குணானுபவம் through the eyes of Valmiki Maharishi அப்படிங்கிறதை நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். பதினாறு வகையான கேள்விகளுக்கு நமக்கு அர்த்தம் இருக்கின்றது. அதற்கு பதிலும் நமக்கு பூர்வர்கள் காட்டி கொடுத்திருக்கிறார்கள். மூன்று நாட்களிலே இது அத்தனையும் அனுபவிப்பது அப்படிங்கிறது சாத்தியம் அன்னு. அதனாலே முக்கியமான மூணு கேள்விகளுக்கு விடையாக இந்த மூணு தினங்களிலே நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். அத்தனை பேரும் எங்கும் ராமன், எதிலும் ராமன், எப்பொழுதும் ராமன்னு சொல்லும்படியாக ராம நாமத்தையும் ஜபித்துக் கொண்டும் அதுவே நமக்கு தாரக மந்திரம் என்றும் எதையும் தர வல்லதான நியமங்கள் இல்லாததான ஒரு நாமம், நாமமே மந்திரம் சொல்லும்படியான அந்த ராம குணானுபவத்திலே நாம் நாமும் மூழ்கி அனுபவிப்போம் என்று தொடக்கமாக முதலிலே முதல் கேள்வி வால்மீகி பகவான் நாரத மகரிஷியிடத்திலே கோ குணவான், கோ யார் குணமுடையவர்கள், குணமுடையவன் யார் அப்படின்னு எடுக்கிறார். அப்போ கக குணவான் அப்படின்னா கோ குணவான் அப்படின்னு சொன்னாலே கக குணவான்னு அர்த்தம், யார் குணமுடையவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதுக்கு சிறந்த குணங்களை உடையவன் யாவன் அப்படின்னு பொதுவா இதற்கு அர்த்தமா சொல்லலாம். குணவான்னா என்னது? குணமுடையவன். சிறந்த குணமுடையவன் யார் அப்படின்னு கேட்கிறது போலே அமைந்திருக்கு. ஆனா இது பொதுவான அர்த்தம். அப்ப ஆழ்ந்த அர்த்தம் அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு குணத்தையும் எடுத்து சொல்லி, குணவான், குணம்ங்கிறது பொது, அதுல அநேகமான கல்யாண குணங்கள் எம்பெருமானுக்கு உள்ளது அப்படின்னு தானே பூர்வர்கள் நமக்கு காட்டுகின்றார்கள். அதிலே ஒவ்வொரு குணத்தையும் எடுத்து சொல்லி அந்த பிரகரணத்திலே குணவான் அப்படின்னு நல்ல குணங்களை உடையவன் யாவன் அப்படின்னு சொல்றது படிக்கு இருக்கு. ஆள வந்தாரும் தம்முடைய ஸ்தோத்திர ரத்னத்திலே வசீவதான்யோ குணவான் ருஜு சுச்சிகின்னு இப்படி பதினாறு வகையான குணங்கள் உடையவன் அப்படின்னு காட்டுகின்றார். அதுல மூன்றாவதா குணவான் அப்படின்னு சொல்றது, விசேஷண குணங்கள் அப்படின்னு சொல்றது. விசேஷணமான குணங்களை கொண்டவன், விசேஷணமான குணங்கள், சிறந்ததான குணங்கள், நல்ல குணங்களை கொண்டவன் யாவன் அப்படின்னு சொல்றது.
அப்ப சமஸ்த கல்யாண குணானாம் ருதோததிஹி அப்படின்னு சொல்றார். பத்தெட்டு குணங்களை எல்லாம் சொல்லி வசீவதான்யோ குணவான் ருஜுஹு சுச்சிஹி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வந்தவர் சமஸ்த கல்யாண குணானாம் ருதோததிஹி அப்படின்னு சொல்றார். அப்ப குணவான்னு சொல்லும் பொழுது விசேஷணமான குணங்களை உடையவன், சமஸ்த கல்யாணம் கணக்கிலே அடங்காததான விசேஷணமான குணங்களை உடையவன் யார் அப்படின்னு இந்த கேள்வியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ விசேஷணமான சிறந்த நல்ல குணங்களை உடையவன் யார்? ஒவ்வொரு குணத்திலேயும் விசேஷணம் அப்படி உடையவன் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல பொதுவான அத்தனை அநேக குணங்கள் அப்படின்னு சொன்ன பொழுதும் நாம் இப்போ பார்க்க போறது சீல குணம். சீல குணத்தினுடைய தன்மையை நிரூபிக்கும்படியாக எப்படி அமைந்திருக்குன்னு சொன்னா சௌசீல்ய குணம் அப்படின்னு பூர்வர்கள்லாம் சொல்றார்கள். சௌசீல்யம்னா தன்னுடைய மேன்மையை பாராமல், தான் தன் பெருமை அறியாது, தன்னுடைய நிலையை அறியாமல், அதை எண்ணாமல், தன்னுடைய அபிமானம் பார்க்காமல் தாழ்ந்தவரோடு இறங்கி பழகுதல், கலந்து பரிமாறுதல் அப்படிங்கிறதுக்கு அந்த குணத்திற்கு, அந்த சீல குணத்துக்குத்தான் சௌசீல்யம் அப்படின்னு பெயர். தாழ்ந்தவர்களோடும் கலந்து பரிமாறக்கூடிய சீல குணத்திற்கு சௌசீல்யம் அப்படின்னு பெயர். எல்லா குணங்களை காட்டிலும் இந்த குணமே மிக சிறந்திருக்கிறது அப்படின்னு எப்படி சொல்றலாம்? சிறப்பு பெயர் கொடுக்கப்பட்டதா சொல்றேன். அதனால முதல்ல எடுத்து கோ குணவான்னு சொல்றேன். அநேக கல்யாண குணக்கூட்டங்கள் உடையவன் அப்படின்னு சொன்ன பொழுதிலும் கூட அதுல சிறப்பா முதல்ல கோ குணவான்னு எடுத்து காட்டும் பொழுது இந்த சௌசீல்யத்தை சொல்றாரேன்னா சீல குணமுடையவன் யாவன் அப்படின்னு கேட்கிறார். அதாவது தன்னுடைய மேன்மையை பாராமல் இப்படி தாழ இறங்கி பரிமாறக்கூடியவன் அப்படின்னு சொல்றார். அத ராமச்சரித்திரத்தின் மூலமாகவும் ஆழ்வார்களுடைய பாசுரம் மூலமாகவும் நாம் பார்க்க போகிறோம். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணுவே பல அவதாரங்கள் எடுத்த பொழுதும் ராமாவதாரமும் எடுத்தான் அப்படின்னு சொல்றது. அந்த ராமாவதாரமே சீல குணத்தினுடைய பரிவாகம்தான் என்றும் நாம் இப்பொழுது பார்த்தோம். ராவணவதம் என்பது வியாஜம்னும் குணப்பரிவாகம்னு சொல்லும் பொழுது அந்த குணத்துக்கெல்லாம் தலையா இருக்கக்கூடியது சீல குணம் அப்படிங்கறதுனாலே ராமாவதாரமே சீல குணத்தினுடைய பரிவாகமே என்றும் ஷீலகா க ஏஷ தவ ஹந்தஹா அப்படின்னு தொடங்குகின்றார். சீலகுணம் யாராலே எடுத்து பேச முடியும்? இந்த குணத்தை பேச முடியுமா? யாராலேயும் சொல்ல முடியுமா என்று முடிக்கின்றார். ஆரம்பிக்கும் பொழுதோ கக ஏஷகா ஷீலகான்னு சொல்லும் பொழுது சீல குணத்தை எதை கொண்டு நிரூபிக்க முடியும் அப்படின்னு கேட்டா அத்ராவதீரிய நனு லோச்சன கோச்சரோ பூஹூ அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல உயிரான வார்த்தையையும் சொல்லி முடிக்கிறார்.
கட்கிலியானவன் எம்பெருமான், கட்கிலி உன்னை காணுமாறு அருளாய் அப்படின்னு ஆழ்வார் சொல்றபடி கட்கிலியானவன் எம்பெருமான் அவன் அசுர பிரகிருதிகளுக்கு இடையே வந்து தோன்றினான். கட்புலனுக்கு, கட்கிலின்னா புலனுக்கு இலக்காகாதவன் கட்புலனுக்கு இலக்காகும்படிக்கு அவதாரம் பண்ணான் அப்படின்னா இது என்ன சீலகுணம்? புலன்களுக்கு அப்பாற்பட்டவன் புலன்களுக்கும் தெரியும்படிக்கு இலக்காகும்படிக்கு வந்து நிற்கின்றான் அப்படின்னு சொன்னா இது என்ன சீலகுணம்? அரக்கர்கள் அசுரர்கள் போன்ற மனுஷர்களிடையே வந்து அவதாரம் பண்ணினான். அதுவும் எப்படி? மனுஷராய் படாதனப்பட்டு மனுஷராய் மனுஷருக்காக மனுஷராய் தோன்றினான். கூரத்தாழ்வான் மிக உருகி சொல்றார், இது என்ன சீலகுணம், இப்படி ஒரு சீலகுணம் உண்டோன்னும் பிறந்தவாறும் இறந்தவாறும்னும் இப்படி சொல்லும்படிக்கு ஆழ்வார் ஆறு மாச காலம் மோகித்திருந்தாரேன்னா பத்துடைய அடியவர்க்கு எளியவனாய் இருப்பதனாலே ஆறு மாத காலம் மோகித்திருந்தது அப்படிங்கிறதுனால இந்த சௌசீல்ய குணமே ஆழ்வார்கள்லாமும் மண்டி இருந்தது. ஆக இந்த குணத்திலேயே உருக வேண்டியது தவிர வேறு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்றார். பொதுவாகவே அவதாரம்னா என்ன அர்த்தம்? அந்த சொல்லுக்கு மேலிருந்து இறங்குதல் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த இடத்துல அவதாரம்னா பரமபதத்திலிருந்து எம்பெருமான் நில உலகமாகிய இந்த பூமிக்கு வந்தான் அப்படிங்கறதுனாலே அவதார சப்தம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அது அர்த்தம் கிடையா கிடையாது, அது மேலான அர்த்தம், மேலிருந்து இறங்குதல். சரி, எம்பெருமான் பரமபதத்திலிருந்து பரமபதத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தான், அதனால அவதாரம்னு சொல்றீரான்னா அத சொல்லலை. மேலான தன்னுடைய நிலைமைகளை விட்டு விட்டு கீழான நிலைமைகளை ஏற்றுக்கொண்டான் அப்படிங்கறதுனாலே அவதாரம்னு சொல்ற. மேலான தன்னுடைய பெருமையெல்லாம் விட்டு விட்டு தாழ்ந்தாரோடு தன்னுடைய இந்த நிலைமையை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னா ஒருவர் கண்ணுக்குமே புலப்படாதவன், எல்லா விடங்களிலும் இருக்கக்கூடியவன், எங்கும் உளன் கண்ணன் அப்படின்னு சொல்றபடிக்கு எல்லா காலத்திலேயும் உள்ளவன், எல்லா பொருட்களிலேயும் உள்ளவன் என்கின்ற இந்த பகவானுடைய நிலைமைகளை எல்லாம் விட்டு விட்டு அறவே விட்டு விட்டு அதுக்கு எதிர்த்தட்டா இருக்கக்கூடிய இந்த தாழ்ந்த நிலைமைகளை ஏத்துக்கொண்டானே, இது என்ன சீலகுணம் அப்படின்னு சொல்றார். அப்படி ஒருவர் கண்ணுக்கும் புலப்படாதவன் இப்பொழுது இங்கே அயோத்தியில் உள்ளான், சித்திரக்கூடத்திலே உள்ளான், பஞ்சவட்டியிலே உள்ளான் அப்படின்னு சொல்லும்படிக்கு ஒரு இடத்திலே வந்து எழுந்தருளி இருக்கின்றானே அப்படின்னு ராமனாவிருந்து நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாயினும் தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய்னு சொல்றபடிக்கு இப்படி ஆழ்வார்கள் அனுசந்திக்கும்படி எல்லா பொருள்களிலும் உள்ளவனாக ராமன் என்கின்ற பெயருக்கு மாத்திரம் பொருளாக வந்திருக்கான்.
இப்படி எல்லாவற்றிலும் இருக்கக்கூடியவன் ராமன்கிற இந்த பெயருக்கு மாத்திரம் பொருளாக வந்திருக்கான். அப்படின்னா இவனுடைய சீல குணத்தை என்ன சொல்றது? இந்த உயர்ந்த நிலைமைகளை விட்டு விட்டு எல்லாம் இப்படி கொண்டு வந்து பிறந்திருக்கிறானேன்னா, கோ குணவான்னா இந்த சௌசீல்ய குணத்துக்கு இவனை தவிர வேறு யாரை சொல்ல முடியும்? ஆக இது ஒரு குணம், இது ஒரு விதமாக நிரூபிக்கும்படியா, இந்த சீல குணத்தை நிரூபிக்கும்படியாக ஒரு விஷயம்.